இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த ஒரு உண்மை சம்பவம். எருசலேம் நகர வீதிகளில் ரோம போர் சேவகர்களால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அடித்து இழுத்து கொண்டு வரப்பட்ட ஒரு காட்சி.
கல்வாரி அன்பே, பார்க்கையிலே
பாவமறியாத அந்த தேவகுமாரன் மனிதனுடைய பாவத்துக்காக அவர் அடிக்கப்பட்டார்.
உள்ளம் அன்பே, கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே
நாம் எல்லோரும் ஆடுகளைப் போல வழிதப்பித்திருந்து அவரவர் தன் தன் வழியிலே போனோம். ஆனால் நம் எல்லோருடைய அக்கிரமத்தையும் ஆண்டவராகிய இயேசு சுமந்தார். இந்த இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்ட அந்த காட்சி ஏதோ ஒரு ஜாதிக்கோ ஒரு மனிதனுக்கோ மாத்திரம் அல்ல, முழு மனுக்குலமும் ரட்சிக்கப்பட வேண்டும், முழு மனுக்குலமும் பாவத்திலே இருந்து விடுதலை அடைய வேண்டும் என்பதற்காக இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ஏழை மனு உருவை எடுத்த அந்த இயேசு ராஜன் கல்வாரி சிலுவையை சுமந்து கொண்டு
ஏங்கி நின்றீ எனக்காய் பாவங்கள் சுமந்தி
அடிக்கப்பட்டார், ரத்தம் சிந்தினார்.
பரிகார பலியானி எங்கள் பாவங்கள் சுமந்தி
பிரியமானவர்களே, ஏன் இத்தனை அடிகள்? ஏன் இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்த வேண்டும்?
பரிகார பலியானி
பாவம் செய்யாத அவர் ஏன் வாதிக்கப்பட வேண்டும்? மனிதனுடைய பாவத்துக்காக பாவத்துக்குரிய தண்டனையை அனுபவிக்க வேண்டிய மனிதனுக்கு பதிலாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முழு மனுக்குலத்தையும் நேசித்தபடியினால் மனிதர்களுக்கு பதிலாய் மனிதன் மேல் இருந்த தண்டனையை தன்மேலே ஏற்றுக்கொண்டு மனிதனுக்காக அடிக்கப்பட்டார்.
கல்வாரி அன்பே, என் காயங்கள்
உங்கள் மீது இருந்த அன்பு, என் மீது இருந்த அன்பு, உங்களுக்கு பதிலாய் எனக்கு பதிலாய் இந்த இயேசு கிறிஸ்து சிலுவையை சுமந்தார்.
வடிக்கின்ற
பிரியமானவர்களே,
காயங்கள் பார்க்கின்றே
இது ஏதோ ஒரு காட்சி அல்ல. இன்றைக்கும் மனிதர்கள் செய்கிற பாவத்துக்காய் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் பேசிக் கொண்டிருக்கிறது.
தூய திருரத்த
பாவம் அறியாத அந்த தேவகுமாரன் அடிக்கப்படுகிறார், நொறுக்கப்படுகிறார்.
தாய் உள்ளமே
பாரமான அந்த சிலுவையை சுமந்து கொண்டு, அந்த சிலுவை மனிதனுடைய பாவமே.
திருரத்தமே
மனிதர்கள் தவறான வழியிலே, தவறான சிந்தனையிலே, தவறான வாழ்க்கையிலே இஷ்டம் போல போகிறபடியினால் மனிதனுடைய பாவத்தை மன்னித்தால் தான் அவனுக்கு மோட்சலோக வாழ்வு உண்டு.
தாய் உள்ள
மனிதனுக்காய் ஒரு பரிசுத்தமான ரத்தம் சிந்தப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் பரிசுத்தமான அந்த தேவகுமாரன் மனிதனுக்கு பதிலாய் பாடுகளை ஏற்றுக்கொண்டார்,
பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா.
அடிக்கப்பட்டார், ரத்தம் சிந்தினார்.
பாவமறியாத அந்த தேவகுமாரன் அடிக்கப்படுகிற காட்சி. மனு குலத்துக்கு இருந்த ஒரே நம்பிக்கை இயேசு கிறிஸ்து தான். அந்த இயேசு கிறிஸ்து அடிக்கப்படுகிற காட்சியை நீங்கள் பார்க்கிறீர்கள். மனிதனுடைய தவறான சிந்தனையின் நிமித்தமாய் இயேசு கிறிஸ்து தலையிலே முள்முடி சூட்டப்பட்டவராய் ரத்தம் சொட்ட சொட்ட மனிதனுக்காய் பரிதபிக்கிற அந்த காட்சி. இது ஒரு காட்சி அல்ல.